ரயில் நிலையங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் எளிய முறையில் பயணிப்பதற்காக மத்திய அரசாங்கத்தில், அதுவும் railway துறையில் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து எங்களுக்குன்னு தனி பெட்டிகை வந்து நாங்கள் தான் பார்லிமெண்ட்டில் போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணி அன்கோஸ்ட் மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு தனி பெட்டிகளை கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிக்கு வந்து நான்கில் ஒரு பக்கம் டிக்கெட்டில் வந்து கால் டிக்கெட்டு கொடுத்தாங்க. கால் டிக்கெட்டு கொடுத்ததையே பெருசாக வந்து railway துறை நினைக்கின்ற போது நான் ஜெட்ஆர்யூசி மெம்பர்லேயும் டிஆர்யூசி மெம்பராக இருக்கிற காலத்தில் 2006 கவர்மெண்ட்டில் railway ல போராடுகின்ற போது அவங்களாம் நினச்சின்னு இருந்தாங்க, எங்களுக்கு வந்து கால் டிக்கெட் என்ன இங்கே சென்னையிலேருந்து திருச்சி போகணுன்னா 100 ரூபா ஸ்பேருன்னா அதில் வந்து 25% தான் உங்களுக்கு 25,000 25 ரூபா தானே கொடுக்குறோன்னு சொன்னாங்க.
25%.
ஆனால் ஃப்ளைட்லலாம் ஏர்போர்ட்டெல்லாம் போயிட்டிங்கன்னா அவங்க காம்பவுண்ட் உள்ள போனால் அவங்களை ஏற்றி போய் ஃப்ளைட்டில் ஏற்றி இறக்குற வரைக்கும் அவன் அதே டிக்கெட்டில் தான் பயணிப்பாங்க. ஆனால் ரயில் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா 25 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் போகணுன்னா போர்ட்டர்கிட்ட வந்து 300 ரூபா கொடுக்கணும். சென்ட்ரல்லேருந்து ஏறணும்னா 300 ரூபா. இப்போ நான் திருச்சிக்கு போகிறேன் அப்படின்னா 25 ரூபா டிக்கெட் ஏற்றோம்னா திருச்சியில் மூணாவது பிளாட்ஃபார்மில் வெளியே வர 300 ரூபா. அப்போ 300 300 600 கன்ஜெஷன் டிக்கெட் 25. அப்போ 625 கொடுத்தா தான் ஒரு மாற்றுத்திறனாளி ரயில் நிலையத்திலேருந்து திருச்சிக்கு போய் பயணம் பண்ண முடியும். ஒரு நார்மல் 100 ரூபா கொடுத்தாலே அவர் போய் வந்துடலாம். அப்போ எப்படி இது எனக்கு சலுகையாக முடியும்னு நான் அந்த போர்டில் ரொம்ப போராட்டங்கள் பண்ணி எல்லாம் பண்ணி இப்போ railway ல பணம் இல்லைன்னும் போது மோல் மோல் வோடாஃபோனில் நான் தான் சென்று அதுக்கு 15 லட்ச ரூபா கொடுத்து ஒரு பேட்டரி காரை எத்தனை வந்து கொடுத்து மாற்றுத்திறனாளிக்கு இலவசமாக எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் எடுத்து போய் அவங்கள விடுவதற்குன்னு சொல்லி விடப்பட்ட பேட்டரி கார் இன்றைக்கி அவல நிலையம். ஒரு தனியார் நிறுவனம் மாற்றுத்திறனாளி சேவைக்காக கொடுத்ததை railway நிலையமே டெண்டர் தனியாருக்கு டெண்டர் விட்டு பல லட்ச ரூபாய் ரயில்வேவும் கொள்ளடிச்சுக்கிறாங்க. அந்த டெண்டர் எடுத்தான் பாருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றுத்திறனாளி முதியோருக்கு தான் அது விடணும், எல்லாரையும் ஏற்றிக்கிறாங்க, லக்கேஜையும் ஏற்றிக்கிறாங்க. இதில் யார் ஹையஸ்ட்டாக பணம் கொடுக்குறாங்க? 10 ரூபாயில் தான் அதை கொடுக்கணுன்னு அவன் போட்டுக்கிறாங்க. 10 ரூபாயிலேருந்து 150 ரூபாய் வரைக்கும் பயணம் வாங்குறாங்க. அப்போ 150 ரூபாய் ஒரு நாளைக்கு பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 1000 பயணிகள் ஒரு பேட்டரி காரில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஏறி இறங்குறாங்கன்னா அப்போ ஒரு நாளைக்கு அந்த பேட்டரி காருக்கு எத்தனை லட்சம் ரூபாய் வருமானம் வருது? அந்த அமௌண்ட்டு எத்தனை போய் யார் யாரெல்லாம் சாப்பிட்றாங்க? இது ஒரு சமூக பணிக்காக ஒரு நிறுவனம் பல லட்ச ரூபா போட்டு நன்கொடையாக கொடுத்ததை மத்திய அரசாங்கம், அதுவும் மோடி அரசு நடக்குது. அதோட ஒரு கேவலமான என்னன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மோடி அரசு பேர் என்ன தெரியுமா வச்சுக்குது? திவ்யாங்கன்னு வச்சுக்குது ஹிந்தியில். அப்படின்னா தமிழில் பார்த்தீங்கன்னா கடவுளின் குழந்தைகள்னு சொல்கிறாங்க. இந்த கடவுளின் குழந்தைக்காக பயன்படுத்தப்பட்டதை எங்களுக்கே இல்லாமல் இன்னைக்கு பல லட்ச ரூபாய் டெண்டர் விட்டு அதை கொள்ளடிக்கிறாங்க.